கடந்த ஆண்டில் எடுத்த பட்டியலின்படி A, B, C, D, E மற்றும் எஃப் ஆகிய நிறுவனங்களின் உற்பத்தி மற்றும் அதன் கோரிக்கையின் விவரம். அதாவது அவங்க எவ்வளோ உற்பத்தி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டிமாண்ட் இருந்துச்சு நீங்க கொடுத்திருக்காங்க. எக்ஸ் அச்சுல நிறுவனங்களோட பெயர்களும் முதல் ஒய் அச்சுல உற்பத்தியோட எண்ணிக்கை கொடுத்திருக்காங்க. இரண்டாவது ஒய் அச்சுல டிமாண்டோட எண்ணிக்கையை கொடுத்திருக்காங்க. இதுல செவ்வகப்பட்டை உற்பத்தியை குறிக்கிறதாவும் நேர்கோட்டு வரைபடம் கோரிக்கையை குறிக்கிறதாவும் இருக்கு. இதை வச்சு கேட்கப்பட்டிருக்க வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் ஒன்று, எந்த நிறுவனம் கோரிக்கைக்கு சரியாக உற்பத்தி செய்தது? ஆப்ஷன் ஏ பாருங்க. ஏ ஏ நிறுவனத்தோட கோரிக்கை எவ்வளோ? அறுநூறு, உற்பத்தி ஆயிரமா இருக்கு. அப்ப இது சரியான விடை இல்ல. ஆப்ஷன் சி பாருங்க. டி நிறுவனம் டியோட உற்பத்தி ஆயிரமா இருக்கு, ஆனா கோரிக்கை தொள்ளாயிரமா தான் இருக்கு. அப்ப இதுவும் சரியான விடை இல்ல. ஆப்ஷன் டி பாருங்க. அனைத்தும். இங்க ஏவும் டியும் சரியா வரலன்னு சொல்லும் போதே அனைத்தும் அப்படிங்கிற ஆப்ஷனும் விடையா இருக்க வாய்ப்பு இல்ல. ஆப்ஷன் பி பாருங்க. சி நிறுவனம். சி நிறுவனத்தோட கோரிக்கை பாருங்க ஆயிரத்தி ஐநூறா இருக்கு, உற்பத்தியும் ஆயிரத்தி ஐநூறா கரெக்டா இருக்கு. அப்படின்னா கோரிக்கைக்கு ஏற்றவாறு சரியா உற்பத்தி செஞ்சது நிறுவனம் சி மட்டும்தான். அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, கோரிக்கைக்கு குறைவாக உற்பத்தி செய்த நிறுவனத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பாருங்க. பி பி நிறுவனத்தோட உற்பத்தி பாருங்க ரெண்டாயிரத்தி ஐநூறா இருக்கு, கோரிக்கை ஆயிரத்தி இருநூறு தான். அப்ப இவங்க அதிகமாக தான் உற்பத்தி செஞ்சிருக்காங்க. ஆப்ஷன் பி பாருங்க. இ இ நிறுவனத்தோட உற்பத்தி மூவாயிரம், ஆனா கோரிக்கை ஆயிரத்தி எட்நூறு தான். அப்ப இவங்களும் அதிகமாக தான் உற்பத்தி செஞ்சிருக்காங்க. ஆப்ஷன் சி பாருங்க. எஃப் எஃப் நிறுவனத்தோட உற்பத்தி இரண்டாயிரம், கோரிக்கை அறுநூறு தான். அப்ப இவங்களும் அதிகமாக தான் உற்பத்தி செஞ்சிருக்காங்க. ஆப்ஷன் டி பாருங்க. எதுவும் இல்லை. நம்ம பார்த்த மூணு ஆப்ஷனுமே இங்க இல்லை அப்படிங்கும் போது அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, நிறுவனம் சியின் உற்பத்தியை போல் இரு மடங்கு உற்பத்தி செய்த நிறுவனம் எது? நிறுவனம் சியோட உற்பத்தி என்ன? ஆயிரத்தி ஐநூறு. இதோட இரு மடங்குனா மூவாயிரம். மூவாயிரம் எந்த நிறுவனத்தோட உற்பத்தியா இருக்கு? நிறுவனம் இ. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.